ரிசுக்கிற்குத்தானே நாம் காலையிலிருந்து கண் விழி கண் விழித்தது முதல் கண்ணயிரும் வரை அனிதனமும் பாடுபட்டு நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் சந்ததிகளுக்கும் தேவையான வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொள்வதற்கு தானே நாம் முயற்சிகளை எடுக்கிறோம் நாயகம் சொல்கிறார்கள் நீங்கள் இஸ்திபார் செய்வதை வளமையாக்கி கொள்ளுங்கள் நீங்கள் நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு ரிசுக் வரும் தெரியாது எங்கிருந்து வருகிறது என்று தெரியாது அல்லாஹ் கொண்டு வந்து உங்கள் கைகளில் சேர்ப்பார் ஒரு விஷயம்தான் நீங்கள் பாவமண்ணி போய் வளமையாக்கிக் கொள்ள வேண்டும் சிலருக்கு உலகத்திலே பணம் காசு இல்லையே என்று கவலை சிலருக்கு ஏனடா இவ்வளவு காசு என்று கவலை சிலருக்கு பிள்ளை குட்டிகள் இல்லையே என்று கவலை சிலருக்கு பிள்ளைகளை வைத்தே பிரச்சனை சிலருக்கு பதவிகளும் பட்டங்களும் இல்லையே என்று கவலை சிலருக்கு ஏனடா இந்த பதவிக்கும் பட்டத்திற்கும் வந்து தொலைந்தோம் என்று கவலை இப்ப கவலையும் பிரச்சனையும் இல்லாதவர்கள் உலகத்தில் யாரும் இல்லை இப்ப கவலைக்கும் பிரச்சனைகளுக்கும் மருந்தாக நாயகம் கற்றுத்தருகிறார்கள் ரொம்பவும் எளிமையானது நீங்கள் பாவ மன்னிப்பை தினசரி செய்து வாருங்கள் நாயகத்தை பற்றி அல்லா குரான் நீங்கள் செய்த முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிட்டது முன்பின் பாவங்கள் அத்துணையும் பிழை பொறுக்கப்பட்டவர்கள் நீங்கள் என்று நாயகத்தை பற்றி சொல்லுகிறார்கள் அந்த சல்லல்லாஹு வலை இவ செல்லும் அவர்கள் சொல்லுவார்கள் அஸ்தகுஃபிருல்லாஹ்வா தூவு இலஹி பி குல்லியோமின் மியாதமர்ரா ஒவ்வொரு நாளும் அல்லாஹு நான் நூறு முறை பாவம் மன்னிப்பு கேட்கிறேன் நூறு முல்லை அஸ்தகுஃபுருல்லா என்று சொல்லுகிறேன் இங்கே கவனிக்க வேண்டும் சொல்வது நீங்களோ நானோ அல்ல நாயகம் சொல்லுகிறார்கள் பாவம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள் பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் மஹசூ மீன்கள் பாவத்தை விட்டு அவர்கள் முழுவதுமாக தடுக்கப்பட்டவர்கள் அந்த நாயகம் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நூறு முறை அஸ்துல்லா சொல்லாமல் அந்த நாள் நிறைவு பெறுவதில்லை என்கிறார்கள் என்றால் இங்கே கவனப்படுத்த வேண்டும் ஒரு முஸ்லீம் ஒரு மூமின் இஸ்திவாரை எந்த அளவிற்கு கையில் எடுக்க வேண்டும் என்பதை நாயகம் கற்றுத்தருகிறார்கள் எனவேதான் பெரும் பெரும் பிரச்சனைகளாக நினைத்த விஷயங்களை கூட அல்லாஹ் மலை போன்றிருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அல்லாஹ் பணியாக மாற்றி கொடுத்தான் சல்லாஹுலே வசலம் அவர்களுக்கு பெரும் பூதாகரமாக எழுந்த பிரச்சனைகள் கூட எதிரிகளின் சூழ்ச்சிகள் கூட நயவஞ்சகர்களின் குள்ள நடித்தனத்தை கூட கூட இறைந்து குளிபுரிக்கக்கூடிய நபர்களின் சேஷ்டைகளை கூட அல்லாஹ் இல்லாமல் ஆக்கினார் என்றால் அங்கே சூட்சுமம் ஒன்று இருக்கிறது பெருமானா சல்லல்லாஹூ செல்லம் அவர்கள் அல்லாஹுவிடத்தில் இஸ்ரீகுபார் செய்வதை வளமையாக்கியிருந்தார்கள் அதீசிலே வரும் சல்லல்லாஹு அல்லாஹு அலைவசல்லமின் அன்புத்த சஹாபாக்கள் மிக முக்கியமான நபித்தோழர் செய்தனா அப்துல் ரஹ்மானோம் அந்த காலத்திலேயே அவர் மிகப்பெரிய மில்லினியர் பெரிய கோடீஸ்வரர் எந்த அளவிற்கு அவர் என்று சொத்து மதிப்புகள் இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கணக்கெடுத்து சொல்கிறார்கள் அவருடைய மனைவிமார்கள் நாலு பேராம் அந்த நாலு மனைவிமார்களில் ஒரு மனைவிக்கு மட்டும் கிடைத்த பங்கு மட்டும் லட்சங்களை தாண்டும் லட்சங்கள் என்றால் நான் நம்மூர் பைசாவையில் சொல்லவில்லை திருகங்களில் சொல்கிறேன் லட்சங்களை தாண்டுகிற அளவிற்கு ஒரு பெண்ணுக்கு அந்த பங்கு கிடைத்தது பிள்ளைகள் இருந்தால் எட்டில் ஒரு பங்கு தான் பெண்ணுக்கு அவ்வளவு கிடைத்தது என்று வரலாற்றில் எழுதி வைத்திருக்கிறார்கள் மிகப்பெரிய செல்வந்தர் மிகப்பெரிய காசு படத்திற்கு அதிபதி அவர் ஆனால் ஒரு நாள் இது போன்ற ரமதானுடைய நாட்களிலே நோன்பு திறக்கிற சமயம் அல்லாஹுவிடத்தில் துவா செய்து கொண்டிருக்கிற பொழுது கண்ணிலிருந்து கண்ணில் இருந்து கண்ணீரை வடித்தவாறு அல்லாஹுவிடத்தில் துவா செய்தாகலாம் அவரின் துவாவை நீங்கள் கவனியுங்கள் யா அல்லாஹ் இவ்வளவு செல்வத்தை எனக்கு தந்திருக்கிறாய் இவ்வளவு பொருளாதாரத்தை எனக்கு நீ வளமாக கொடுத்திருக்கிறாய் என் தோழர்களில் முந்தி உள்ள நபி நிறைய பேருக்கு சரியான உணவு கூட இல்லை உடுத்தக்கூட ஆடை இல்லை கஃன் பொறிவதற்கு கூட அவர்களுக்கு நிறைவான ஆடை இல்லாமல் தான் உலகத்தை விட்டு போனார்கள் அல்லா இவ்வளவு எனக்கு கொடுத்திருக்கிறாயே உன்னிடத்திலே இதற்கு நான் எப்படி பதில் சொல்ல போறேன் தெரியவில்லையே என்று அழுதார்களா அப்துல் ரஹ்மான் இவ்வளவு எனக்கு செல்வத்தை தந்திருக்கிறாயே அல்லா உனக்கு நான் இதை குறித்து நான் எப்படி பதில் சொல்ல போறேன் தெரியவில்லையே என்று அழுதார்கள் என்ற வரலாற்று குறிப்பை பார்க்கிறோம் இப்போ ஒருபுறம் செல்வத்தை கொடுத்தவர்கள் கவலைப்படுகிறார்கள் இதற்கு நான் எப்படி கேள்வி கணக்கு பதில் சொல்ல என்று இன்னொரு புறம் நாயகத்திரத்தில் செல்வத்தை கேட்டு வந்தவர்களும் உண்டுபத்து என்ற ஒருவர் எனக்கு வேண்டும் செல்வம் பொருள் வேண்டும் ஆசை இருக்கிறது எனக்கு அல்லா தந்தால் நிறைய கொடுப்பேன் குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான் சிலர்கள் இருக்கிறார்கள் நபியிடத்திலே வந்து உறுதியாக சொல்லுகிறார்கள் எனக்கு அல்லாஹ் ரிசுக்கை தந்தால் நான் அல்லாஹுவின் பாதையில் ஏழை எளிய மக்களுக்கு இல்லாதவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்கள் அடுத்து அல்லாஹ் சொன்னான் அதே போன்று நாயகம் துவா செய்தார்கள் அவருக்கு கிடைத்தது அல்லாஹ் நிறைய செல்வத்தை கொடுத்தான் அது கிடைப்பதற்கு முன்பாகவே பெருமானவரிடத்திலே சொல்லியிருந்தார்கள் நீ இப்படி இருப்பதுதான் சிறந்தது சிலருக்கு அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான் சிலருக்கு கொடுக்காமல் சோதிப்பான் எதுவாக இருந்தாலும் அந்த சோதனையை ஏற்றெடுத்துக் கொள்ள வேண்டும் இதுதான் முஸ்லீமின் தன்மை நாயகம் சொன்னார்கள் நீ இப்படி இருப்பதுதான் அல்லாகவை மறந்து விடலாம் அல்லாகவி நினைவு இல்லாமல் போய்விடலாம் இல்லை இல்லை அஸ்தோகா அப்படி எல்லாம் இல்லை நான் நினைவோடு இருப்பேன் என் பொருளாதாரத்திற்கு என்ன பங்கையோ அதை சரியாக கொடுத்து விடுவேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு தான் போனார் ஆனால் காசும் பணமும் வந்த பிறகு எல்லாம் மறந்து போனது எல்லாம் மறந்து போனது அல்லாஹுவை மறந்தார் ரசூலை மறந்தார் ஜக்காத்தை மறந்தார் தொழுகையை மறந்தார் ஒவ்வொரு மிஸ் பண்ணியவர் கடைசியிலே ஜும்மாவை தவறவிட்டார் ஜக்காத் எதுக்கு நான் தர வேண்டும் என்று பேசினார் வரலாற்றை அதை முடிக்கிற பொழுது குரான் முடிக்கும் அப்படி செல்வம் கொடுக்கப்பட்டவர் எல்லாம் தருவேன் என்று சொன்னவர் செல்வத்தின் மீது ஆசை வைத்தவர் கடைசியிலே அவர் அவரிடத்திலிருந்து ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் நாயகமும் வாங்கவில்லை நாயக தோழர்களும் வாங்கவில்லை அப்படியே அவர் உஸ்மான் ரதி அல்லாஹின் காலத்தில் மரணித்து போனார் என்ற செய்திகள் இருக்கிறது அன்பு சகோதரர்களே நான் எதற்கு இதை சொல்கிறேன் என்றால் சிலருக்கு கவலைகள் அந்த கவலையினுடைய தீர்வாக எதை தேடுகிறார்கள் ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் உங்கள் கவலைக்கும் உங்கள் பிரச்சனைக்கும் தீர்வாக நீங்கள் எதை வையுங்கள் மகஃபிரத்தை வையுங்கள் பாவ உன்னிப்பை வையுங்கள் இந்த உம்மத்திற்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வரம் பாம மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் இந்த முஸ்லீம் உம்மத்திற்கு குறிப்பாக நாயகம் செல்லாஹு செல்லமுடிய உம்மத்திற்கு மட்டும் சில பிரத்யேக விஷயங்கள் அல்லா தந்தான் பிரத்யேக விஷயங்கள் அதிலே முக்கியமானது போரில் கிடைக்கப்பட்ட கனிமத் பொருட்கள் போரில் வெற்றி கொள்ளப்பட்டு கிடைக்கப்படுகிற கனிமத் பொருட்களை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு ஹனானாக்கி வைத்திருந்தான் முன்பெல்லாம் அப்படி கிடையாது முன்னால் இருந்த சமூகத்திற்கு அவர்கள் வெற்றி கொள்ளப்பட்ட பொருட்களை எடுத்து ஒரு குவியல் குவித்து வைப்பார்கள் வானிலிருந்து வரும் ஒரு பெரிய நெருப்பு அப்படியே கரித்துவிடும் அவங்களுக்கு ஹலால் இல்லை ஆனால் இந்த உம்மத்திற்கு ஹலால் அதே போன்றுதான் அல் அருது குல்லுஹா மஸ்ஜித் இந்த முகம்மது அலி செல்லமுடைய உம்மத்திற்கு மட்டும்தான் பூமி எல்லாம் பள்ளி தொழ வேண்டும் என்றால் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவதின் மூலமாக இரட்டிப்பாக பன்மடங்கு நன்மைகள் உண்டு அதே நேரத்தில் தொழுகை நேரம் தவறி போய்விடும் என்ற அச்சம் இருந்தால் எங்கு வேண்டாலும் இருந்தால் தொழுது கொள்ளலாம் ஒரே ஒரு கண்டிஷன் தான் பூமி சுத்தமாக இருக்க வேண்டும் நீங்கள் விரிப்பை விரித்து தொழுது கொள்ளலாம் இது இந்த உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்த தனிச்சரப்பு முன்னால் உள்ள உம்மத்திற்கெல்லாம் இல்லை இந்த குறிப்பிட்ட இடத்தில் போய்தான் தொழ வேண்டும் நேரமானாலும் பரவாயில்லை அதே போன்றுதான் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிக தனிச்சிறப்புகளில் ஒன்று அசுத்தம் நம்முடைய ஆணையில் பட்டுவிட்டால் தண்ணீர் விட்டு அதை கழுகிக்கொண்டால் போதும் தண்ணீர் விட்டு கழுகிக்கொள்ளலாம் மூசா அலிஸ்லாம் சமூகத்திற்கெல்லாம் அசுத்தம் பட்டுவிட்டால் அப்படியே கத்திரியை வைத்து அந்த இடத்தை வெட்டி எறிந்து விட வேண்டும் கத்திரியை வைத்து வெட்டி எறிந்து விட வேண்டும் ஆனால் நவியன் நபிகள் நாயகம் அலிஸ்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள் போதும் என்றார் இன்னொரு முக்கியமான விஷயம் நாம் பாவம் செய்தால் நமக்கும் நம் இறைவனுக்கும் மட்டும்தான் தெரிகிறது வேறு யாராவது பார்த்தால் தெரியும் பார்க்கவில்லை என்றால் நமக்கும் ரப்புக்கும் மட்டும்தான் தெரியும் ஆனால் ஒரு சமூகம் இருந்தது நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்களிலே ஒன்று அவர்கள் இரவிலே பாவம் செய்துவிட்டால் காலையில் அவரின் வீட்டு வாசலிலே இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் இன்றைய ராத்திரி இப்படி ஒரு பாவம் செய்திருக்கிறார் என்று பொறிக்கப்பட்டுவிடும் அங்கே எழுதப்பட்டுவிடும் நீங்கள் நினைத்து பாருங்கள் இந்த காலத்தில் அப்படி இருந்தால் என்ன ஆகும் தினசரி காலை ஃபஜருக்கு வரும் பொழுது எல்லோரும் வாலியும் கையுமாகத்தான் வருவார்கள் அதை அழிப்பதற்கு அவ்வளவு பாவங்கள் நாம் செய்கிறோம் பாவத்தை அல்லா மறைத்திருக்கிறான் நமக்கும் ரப்புக்கும் மட்டும் தான் தெரிகிறது ஆனால் ஒரு சமூகம் இருந்தது அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களின் வீட்டினுடைய வாசலிலே பொறிக்கப்படும் அதே போன்றுதான் மண்ணை பயன்படுத்தலாம் உதவு செய்வதற்கு தண்ணீர் இல்லை என்றால் மண்ணை வைத்து நீங்கள் தயமம் செய்து கொள்ளுங்கள் என்று உம்மத்திற்கு அல்லா அனுமதியை தந்தார் வேறு எந்த உமத்திற்கும் அப்படி எல்லாம் கிடையாது தண்ணீர் என்றால் தண்ணீர் தான் பயன்படுத்தியாக வேண்டும் அந்த வரிசையில் தான் இப்படி சிறப்பம்சங்களை பெற்ற இந்த உம்மத் இன்னொரு சிறப்பை பெறுகிறது அல்லாஹுடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் சொட்டு கண்ணீரை அல்லாஹ் விடத்திலே கையேந்தினால் போதும் மன்னித்து விடுவான் மூசாவின் சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்த தௌபா என்ன தெரியுமா குரான் சொல்லுகிறது அல்லாவிற்கு நீங்கள் என்னை கற்பித்து விட்டீர்கள் மூசா தூர்சினா மலைக்கு போகிற சமயத்தில் நீங்கள் அந்த விக்கிரகங்களை வழங்கிவிட்டீர்கள் இப்பொழுது இணையாகிவிட்டது இதற்கு மன்னிப்பு உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்களை நீங்களே கொல்ல வேண்டும் தற்கொலை செய்து கொள்ளுங்கள் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆயுதங்களை வைத்து நீங்களே உங்களை மாய்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன அதுதான் உங்களுக்கு தௌபா அந்த உம்மத்திற்கு தௌபா அதுதான் அதை செய்தால் அவர்களின் பாவம் மன்னிக்கப்பட்டுவிடும் நாளை மறுமையிலே அவர்கள் சுத்தமாகி விடுவார்கள் ஆனால் இந்த உம்மத்திற்கு அப்படியெல்லாம் இல்லை தௌபா செய்ய வேண்டும் என்றால் இரண்டு இரண்டக்காயை தொழ வேண்டும் உட்கார்ந்து அல்லாஹு விடத்திலே இரண்டு சொட்டு கண்ணீரை வடித்து கண்ணீர் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை வருவதை போன்று கொஞ்சம் பாவனை செய்தாவது அல்லாஹ் விடத்திலே மன்னிப்பை கேட்டுவிட்டால் நிச்சயம் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கிறான் என்று பெருமக்கள் சொல்லித் தருகிறார் பண்பானவர்களே அந்த மன்னிப்பை அதிகமாக பெறுவதற்குரிய நாட்கள் தான் இந்த ரமதானுடைய பகுதி என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லாஹு ஜெல்லஷானகு வத்தாலாவின் நபிமார்கள் உலகத்தில் அனுப்பப்பட்ட நபிமார்கள் எல்லாரும் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள் ஹதீசலே வருகிறது அதறது பாபா ஆதமலை இஸ்லாம் கேட்டதுவா தான் குரானி பதிவாக இருக்கிறது தப்பனா வலம்னான் ஃபுசனா வைல்லம் தகுசில்லனா வ தலஹம் நாள் அனுகூனன் நமினல் இந்த மரத்தின் பக்கம் போகாதீர்கள் இந்த பழத்தை உண்ணாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான் ஆனால் இப்லீஸ் வலி கெடுத்தான் பாபா ஆதமலை இஸ்லாமும் அவர்களின் துணைவி உண்டார்கள் அங்கிருந்து அவர்கள் வெளியாக்கப்பட்டார்கள் பூமிக்கு தள்ளப்பட்டார்கள் கடைசியிலே அல்லாஹ் எப்படி மன்னித்தான் அவர்களை என்றால் அல்லாஹ் சொல்கிறான் நாம் அவருக்கு ஒரு இஸ்திகாரை கற்றுக் கொடுத்தோம் ஒரு பாவ மன்னிப்பை சொல்லிக் கொடுத்தோம் ரப்பனா வலம்னா அன்புசனா அல்லாஹவே எங்கள் ஆத்மாவுக்கு நாங்கள் அனீதம் செய்து விட்டோம் வயல்லம் தவ்ஃபில்லனா வத்தரஹம்னா நீ எங்களை மன்னித்து எங்களின் மீது இரக்கம் காட்டவில்லை என்றால் இல்லனா கூணன் அல்ஹாசிரீன் அல்லாஹ் நாங்கள் போய் விடுவோம் இது யார் கேட்டதுவா பாபா ஆதம் அலி இஸ்லாம் கேட்டது ஆதம் அலி இஸ்லாம் அல்லாஹு விடத்தில் இஸ்திகார் செய்திருக்கிறார்கள் என்று குரான் சொல்லுகிறது செய்தனா இப்ராஹிம் அலி இஸ்லாம் எப்படி செய்தார்கள் நீ எழுப்பி நிப்பாட்டப்படக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹுவே என்னையும் நீ மன்னிக்க வேண்டும் என்னுடைய பெற்றோர்களையும் நீ மன்னிக்க வேண்டும் மூமின்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் ஒரு நான் மன்னிப்பை வேண்டி நிற்கிறேன் அல்லா என்று இப்ராஹிம் அலி இஸ்லாம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள் நூ ஹலை இஸ்லாம் கேட்டது இஸ்திஃபாரை குரான் சொல்லுகிறது தாளதப்பி இன்னி அவுதுபிகா நஸ் அலகமாலை சரி விகிழன் வயில்லா தீரழி இவத்தார ஹம் நீ அ கும்மினல் காசிரீம் தன் மகனை தன்னோடு சேர்ந்து கப்பலில் வந்துவிடு என்று அழைக்கும் பொழுது அல்லாஹ் சொன்னான் அது உங்கள் மகன் உங்கள் குடும்பத்தார் அல்ல உங்கள் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல உங்களுக்கு நேர் எதிரான கொள்கையில் இருக்கிறார் எனவே அவரை அழைக்காதீர்கள் அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் நான் பெற்ற பிள்ளை அல்லா அது எப்படி விட முடியும் என்று கேட்கிற பொழுதுதான் அல்லாஹ் சொன்னான் உங்களுக்கு சில விஷயங்கள் மறைமுகமான விஷயங்கள் தெரியாது எனவே நீங்கள் எந்த விஷயத்தில் தெரியாதவர்களாக இருக்கிறீர்கள் அதை பற்றி கேட்காதீங்க உடனே அசரத் நூலி இஸ்லாம் துவா செய்தார்கள் வயல்லம் தகுசு அன்னி அக்கும் தெரியாமல் கேட்டுவிட்டேன் அல்லாஹ் என்னை நீ மன்னிக்கவில்லை என்றால் என் மீது நீ இறக்கம் காட்டவில்லை என்றால் நிச்சயமாக நான் கை செய்தத்திற்குரிய ஆளாக மாறிப்போய் விடுவேன் அசரத் சுலைமான் அலி இஸ்லாம் கேட்டு துவா குரான் சொல்லுகிறது அதற்கடுத்து யூனுஸ் அலி இஸ்லாம் ஒரு குறிப்பிட்ட ஊரில் இருந்து வெளியே போவது அல்லாஹுவின் கட்டளை வருவதற்கு முன்னே போனார்கள் அவர்களின் அளிச்சாட்டியும் பெருக்க பெருக்கும் பொழுது அல்லாவின் உத்தரவு வருவதற்கு முன்பே போனார்கள் விளைவு என்ன ஆனது மீன் வயிற்றுக்குள்ளே பல நாட்கள் இருந்தார்கள் அந்த மீன் வயிற்றிலிருந்து அவர்கள் எப்படி வெளியே வந்தார்கள் குரான் சொல்லுகிறது அவர் உள்ளே இருந்து அல்லாவிடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டார் லா இலாக இல்லா அந்த சுபகான கை நீன்று மினந்தாளி மீன் இந்த திக்ரு யார் ஓதிய திக்ரு செய்த ஸ் அலி இஸ்லாம் வயிற்றுக்குள்ளே இருந்து அவர்கள் குரான் சொல்லுகிறது என்னை அழைத்தார் என்னை நினைத்து பார்த்தால் தன்னுடைய தவறுக்கு என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டார் அவர் மட்டும் தஸ்பீக் செய்யக்கூடிய நபராக இல்லாமல் இருந்தார் மீன் வைத்துக்குள்ளே கியாமத்து வரை இருந்திருப்பார் உள்ளே மட்டும் அவர் பாவ மன்னிப்பு கேட்காமல் இந்த ஓதாமல் அப்படியே இருந்திருந்தால் வரை அது தொடர்ந்திருக்கும் அந்த மீன் வைத்துக்குள்ளேயே அவர் இருந்திருப்பார் என்று அல்லாஹு ஜல்லா குரானில் சொல்லி தருகிறார் இப்படி குரானில் ஏராளமான நபிமார்களை குறித்து அவர்கள் செய்த பாவ மன்னிப்புகளை குறித்து அடுக்கடுக்காக ரபுல்லால அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்கிறான் அன்பு சகோதரர்களே உலகத்தில் அல்லாஹுவிற்கு பாவ மன்னிப்பை விட அடியார்கள் செய்யக்கூடிய அமல்கள் வேற எதுவும் பெரிதல்ல அடியார்கள் கேட்கக்கூடிய அவர்கள் அல்லாஹவிடத்தில் உருகி கண்ணீர் வடித்து சிந்தக்கூடிய அல்லாவை சந்தோஷப்படுத்துகிறது என்றார்கள் பெருமானாசன் வருகிறது முஸ்லிம் சரீபிலே பதிவாக இருக்கிறது இரவெல்லாம் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்ன எதிர்பார்க்கிறான் தன்னுடைய அருளை விரித்து வைத்து எதிர்பார்க்கிறான் என்ன எதிர்பார்க்கிறான் பகலில் அடியார்கள் செய்த பாவத்திற்கு இரவில் மன்னிப்பு கேட்பார்களா என்று எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் தன் அருளை விரித்து வைத்து எதிர்பார்க்கிறான் யாருக்கு எதிர்பார்ப்பு அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் இரவு பாவம் செய்தவர்கள் எப்படியாவது பகலில் பாவ மன்னிப்பு கேட்டுவிட மாட்டார்களா என்று எதிர்பார்க்கிறான் நாம் தான் குறைவு அன்பர்களே நாம் தான் கேட்க தயக்கப்படுகிறோம் நாம் தான் அச்சப்படுகிறோம் நாம் செய்த தவறு மலை போன்று நமக்கு தெரிகிறது அல்லது இன்று நாளை நாளை என்று ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டே இருக்கிறோம் ஆனால் அல்லாஹ் ஒவ்வொரு நிமிடமும் எதிர்பார்க்கிறான் அடியார்களின் பாவம் மன்னிப்பு அதீசதை வருகிறது ஒரு செய்தி நபிகளை சந்திக்க ஜிப்ரீன் அலி இஸ்லாம் வருகிறார்கள் வந்தவர்கள் சொன்னார்கள் யார் அசூர் அல்லா இன்னாகு வா அலை கலாம் அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான் வா அலைக்க அல்லாஹு சலாம் அல்லாகவே சலாம் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று பதிலை சொல்லிவிட்டு என்ன செய்தி என்று அதற்கு நாயகம் சல்லா அலை ஜிப்ரையின் இடையத்தில் கேட்க ஜிபரையில் சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு செய்தி சொன்னான் உங்கள் உண்மத்தில் யாராக இருந்தாலும் தன் மரணத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு தன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் அதை நினைத்து வருந்தி கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டால் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவார் ஒரு வருடத்திற்கு முன்னால் பாவம் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கிடைக்கும் நாயகம் சொன்னார்கள் ஒரு வருடம் எல்லாம் ரொம்ப அதிகம் எப்படி தெரியும் நான் ஒரு வருடத்திற்கு பிறகு இறக்கப் போகிறேன் என்று எனக்கு எப்படி தெரியும் அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தா தானே தௌபா செய்ய முடியும் நாயகம் சொன்னார்கள் இது ரொம்ப அதிகம் நீங்கள் போய் குறைத்து விட்டு வாருங்கள் அல்லாஹ்விடத்தில் ஜிப்ரையில் போனார்கள் போய் அல்லாஹு விடத்தில் நாயகம் சொன்னதை சொன்னார்கள் அல்லாஹ் சொன்னான் குறைத்து விட்டான் இங்கே வந்தார்கள் ஒரு மாதமாக அல்லாஹ் குறைத்து விட்டான் மௌத்துக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு தௌப செய்தாலும் அந்த ஒரு மாதம் முன்பு வரை என்னென்ன எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் அல்லாஹ் அடிப்பான் நாயகம் சொன்னார்கள் ஒரு மாதமும் அதிகம் குறைத்து விடுவார்கள் போனார்கள் அந்த ஒரு மாதத்தை ஒரே ஒரு நாளாக குறைத்தார்கள் நாளை மரணம் நாளை மரணம் இன்று இரவு வரை பாவம் செய்துவிட்டு இன்று இரவு பாவம் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னார் என்று சொன்னார்கள் நாயகம் சொன்னார்கள் ஒரு நாளும் அதிகம்தான் ஒரு நாளும் அதிகம்தான் நீங்கள் குறைத்து விட்டு வாருங்கள் போனார்கள் மறுபடியும் வந்தார்கள் நாயகமே ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒருவர் மன்னனிப்பதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு அல்லாஹ் விடத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் நாயகம் சொன்னார்கள் ஒரு மணி நேரமும் அதிகம்தான் குறைத்து வாருங்கள் அல்லாஹ் விடத்தில் போய் ஜிபுரை அலைஹிஸ்ஸலாம் நாயகமே ஹபீபிடத்திலிருந்து வருகிறேன் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு தௌபா செய்தாலும் நீ மன்னிப்பாய் என்று சொல்லுகிறாய் ஆனால் நாயகம் இது பத்தாது குறைக்க வேண்டும் என்று சொல்கிறார் அல்லாஹுவின் தூதர் சல்லல்லா அலி இடத்திலே இப்பொழுது வாங்கி கொண்டு ஜிப்ரையில் வருகிறார் வந்தவர் சொன்னார் யா அல்லா யார் ரசூல் அல்லா அல்லாஹ் சலான் சொன்னான் உங்கள் உம்மத்தில் யார் தன் மரணத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்போ அல்லது ஒரு மாதத்திற்கு முன்போ அல்லது ஒரு வாரத்திற்கு முன்போ ஒரு நாளைக்கு முன்போ ஒரு மணி நேரத்திற்கு முன்போ கூட தௌபா செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை அவருக்கு மௌத் வந்துவிட்டது மௌத் கண்களிலே தெரிகிறது நாவெடுத்து பாவம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைக்கிறான் ஆனால் அவரால் முடியவில்லை நான் இள மறுக்கிறது ஆனால் உள்ளத்தால் ஆஹா இவ்வளவு பாவம் செய்து விட்டோமே இவ்வளவு தவறுகள் என் வாழ்க்கையில் நான் செய்து விட்டேனே என்று வருத்தப்படுகிறான் உள்ளத்தால் கவனிக்க வேண்டும் நாவால் அஸ்தபுல்லா என்று சொல்ல முடியவில்லை நாவால் அத்தூபு அலைகி அல்லாஹுவே என்னை மன்னித்து விடு என்று சொல்ல முடியவில்லை ஆனால் உள்ளத்தால் வருத்தப்படுகிறார் இவ்வளவு காலம் இவ்வளவு பாவம் செய்து விட்டோமே என்று கடைசி நிமிட்ல அந்த கடைசி அந்த அந்த செகண்ட்ல நாயகம் சொன்னார்கள் நாயகத்திலே ஜிபிரயில் சொன்னார்கள் அவர் உள்ளத்தால் வருந்தினாலும் அல்லாஹ் மன்னிப்பான் ஒரு வருடம் அல்ல ஒரு மணி நேரம் அல்ல அந்த கடைசி மினிட்ல அந்த நிமிடத்தில் கூட அல்லாஹ்விடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு உண்டு அது உள்ளத்தால் நினைத்து வருந்தினாலும் பரவாயில்லை என்று அல்லாஹ் சொன்னான் என்று பெருமானா சொல்லா சொன்ன இடத்திலே ஜிபரின் சொன்னார்கள் எவ்வளவு அல்லாஹ் இரக்கமானவன் அல்லாஹ் எவ்வளவு மன்னிப்பாளன் தன்னை குறித்து பல இடங்களில் அல்லாஹ் சொல்லும் பொழுது ஹஃபார் தான் சொல்கிறான் நான் மன்னிக்கக்கூடியவன் ஹஃபூர் என்ற வார்த்தையை தான் பல இடங்களில் அல்லாஹ் பயன்படுத்துகிறான் நான் மன்னிப்பாளன் நீங்கள் ஒரே ஒரு வேலையை தான் செய்ய வேண்டும் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவ்வளவுதான் எவ்வளவு பாவங்கள் பெரும் மூட்டையாக இருந்தாலும் சரி நான் நிச்சயம் நீங்கள் கேட்பதற்கு மன்னிப்பை தருவேன் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் ஒரு அடியானின் ஒட்டகம் தொலைந்து போய்விட்டது பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம் மறுபடியும் அதே ஒட்டகம் கிடைத்துவிட்டது சந்தோஷத்தில் சொன்னான் அல்லாஹுவே நீ என்னுடைய அடிமை நான் உன்னுடைய ரப்பு தொலைந்து போனது மறுபடியும் கிடைத்து விட்டது பாலைவனத்தில் வெட்டை மைதானத்தில் தனியாக விடப்பட்டவன் மறுபடியும் தன் ஒட்டகத்தை காணும் பொழுது நீ ஏ அடிமை நீ அடிமை நான் சந்தோஷத்தில் சொல்கிறான் உச்சகட்டமான மகிழ்ச்சி அது போனது திரும்ப பொழுது இதையெல்லாம் விட மிகப்பெரிய மகிழ்ச்சி அல்லாவிற்கு உண்டு என்றால் அடியார்கள் அல்லாஹு விடத்தில் கண்ணீர் விட்டு கேட்கிற பொழுதுதான் தௌபா செய்கிற பொழுதுதான் பாவ மன்னிப்பு செய்கிற பொழுதுதான் அன்பு சகோதரர்களே இந்த நாளை அதற்கென்று பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதிகமாக அல்லாஹு விடத்தில் பாவ மன்னிப்பு கேடுங்கள் குறிப்பாக இது கடைசி ஜும்மா அடுத்த ஜும்மாவில் இந்த நாட்டை ஆளுபவர்கள் யார் என்று முடிவு தெரிந்துவிடும் அதிகம் அதிகம் மிக மிகப்பிரதான கோரிக்கை நல்லாட்சியை கொடு என்று நல்லவர்களை தேர்ந்தெடுத்து தா என்று எவ்வளவு பெரிய ஊழல்கள் இருந்தாலும் எவ்வளவு பெரிய மக்கள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் நாம் கேட்கக்கூடிய அந்த மன்னிப்பும் அந்த கண்ணீரும் அல்லாஹுவிடத்தில் வைக்கக்கூடிய உறுதியான கோரிக்கையும் பெரிய கொண்டு வந்துவிடும் நிச்சயமாக அன்பு சகோதரர்களை குறைந்தபட்சம் உங்களிடத்திலே நான் சொல்லுகிறேன் இந்த பத்து நாட்களில் ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை இஸ்திகார் ஓதுங்கள் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஆயிரம் முறை இஸ்திகார் ஓதுகிற வளமையை கொண்டு வாருங்கள் எல்லோரும் எல்லா இடத்திலும் நாம் பிரதானமாக சொல்லித்தரக்கூடிய ஒரு இஸ்திகார் ரொம்ப சிறந்த இஸ்திகும் கூட அதிகமான நன்மைகளை பெற்றுத் தருகிற இஸ் கூட أنا سولي دارا أستغفرو الله العلي العظيم العليم الذى لا إله إلا هو الحي القيوم واتوب إليه أَسْتَغْفِرُ الله العلي العظيم الذى لا إله إلا هو الحي القيوم واتوب إليه أَسْتَغْفِر الله العلي العظيم الذى لا إله الا هو الحي القيوم